Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது சப்பாணி பருவத்தின் ஆறாவது பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். பொன்னையன் உன்னையன் போற்றும் உந்தன் பொன்முகத்தை ஏன் மறைத்தாய்? என்னையன் அவன் என்றேன் நான், ஏழை என்மேல் எதற்கிந்த கோபமம்மா? உன் ஐயன் ஒரு பாகம் நீ என்றே நான் உன்னைத்தான் என்னாவால் என்னையன் என்றே நான் இயம்பிவிட்டேன், என்னை பொறுப்பாய் ஏந்திழையே. தொடர்வது சப்பாணி பருவத்தின் ஆறாவது பாடல். வானத்து உருமொடு உடுத்திரள் சிந்த மலைந்த பரந்தலையின் மன்னவர் பண்ணவர் வாளின் மறிந்தவர் மற்றவர் பொன்தொடியார் பானல் கணையும் முலைக்குவடும் பொறுபடையில் பட இமையோர் பைங்குடர் மூளையொடும் புதிது உண்டு பசுந்தடிச் சுவை காணாச் சேனப் பந்தரின் அலகை திரள்பல குரவை பிணைத்து ஆடத் திசையின் தலைவர்கள் பெருநாண் எய்த சிறுநாண் ஒலி செய்யா கூனல் சிலையில் நெடுங்கணை தொட்டவள் கொட்டுக சப்பாணி. குடை நிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. வானில் உள்ள இடியோசையுடன் விண்மீன்களின் கூட்டமும் சிந்திச் சிதறி அழிந்தன. போர்க்களத்தில் தேவர்களின் வாளால் இறந்த மண்ணுலக வீரர்கள் சொர்க்கத்தை அடைந்தனர். சொர்க்கலோகத்தில் பொன் வளையல்கள் அணிந்த தேவ மங்கையர்கள் காட்சி தருகின்றனர். கருங்குவளை மலர் போன்ற கண்களினால் பார்வை அம்புகளை அவர்கள் தொடுக்க, மலைகளைப் போன்ற மார்பகங்களுடன் அரம்பையர்கள் திகழ, போர் செய்யும் படைவீரர்கள் இன்பம் துய்ப்பர். தேவர்களின் பெருங்குடலுடன் மூளையும் புதிதாக உண்டு பசிய தசையின் சுவையைக் கண்டு பருந்து பந்தலில் பேய்க்கூட்டங்கள் பல குரவை கூத்தைச் சேர்ந்து ஆடும். எட்டு திசைகளிலும் இருக்கும் காவல் தலைவர்கள் மிகுந்த வெட்கமடைவர். எண் திசை தலைவர்கள் நாண சிறிய நாணின் ஒலி செய்து வளைத்த வில்லில் நீண்ட அம்புகளை செலுத்தியவளே, நீ சப்பாணி கொட்டி அருள்வாய். வெண்கொற்ற குடைநிழலில் நிலமடந்தையாகிய மகளை வளர்த்தவளே, சப்பாணி கொட்டுவாயாக. வில் வளைத்து அம்பு விடும் முன் வில்லின் நாண் ஒலிக்கச் செய்வது ஒரு போர் முறை. கலிங்கத்துப் பரணி, கம்பராமாயண போர்க்களக் காதைகளில் இவை விரிவாக வர்ணிக்கப்பட்டுள்ளன.
வளை சிலை உறும் என இடிக்கவே வலிகணை நெடுமழை படைக்கவே என்கிறது கலிங்கத்துப் பரணி. சங்க பேரியும் காளம் தாளமும் தலைவர் சிங்கநாதமும் சிலையின் நான் ஒலிகளும் என்று கூறுகிறது கம்பராமாயணம். திக்விஜயம் புறப்பட்ட தேவி மீனாட்சியை எதிர்கொள்ள விண்ணவரும் அஞ்சினர். தேவர்கள் தோற்றனர். திசைக்காவலர்கள் வெட்கினர். ஒரு குடைக்கீழ் உலகம் முழுவதையும் ஆண்டவள் மீனாட்சி அம்மை என்பதை குறிப்பதாக குடைநிழலில் புவிமகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி என்ற வரி அழகாய் எடுத்துரைக்கிறது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். மலைந்த போரிட்ட, பரந்தலை போர்க்களம், பாணல் நீலோத்பலம் என்னும் கருங்குவளை மலர், குவடு மலை, பொரு போரிடும், சேனம் பருந்து, பந்தர் பந்தலிட்டது போல மேலே கூட்டமாக பறப்பது, அலகை திரள் பேய்க்கூட்டம், குரவை ஒருவகை கூத்து, திசையின் தலைவர் திசைக்காவலர்கள், சிலை வில், குடை வெண்கொற்றக் குடை அரசின் புகழ் சின்னங்களில் ஒன்று. தொடரும் நேரம் இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
சப்பாணி பருவம் ஆறு. வானத்து ஒரு மோடு உடுதிரள் சென்ற மலைந்த பரந்தலையில், வானத்து ஒரு மோடு உடுதிரள் சென்ற மலைந்த பரந்தலையில், மன்னவர் பண்ணவர் வாளின் மறித்தவர், மன்னவர் பண்ணவர் வாளின் மறித்தவர், மற்றவர் பொற்றொடியார். பானல் கணையும் முளை குவடும் பொறு படையில் படையிமையோர், பானல் கணையும் முளை குவடும் பொறு படையில் படையிமையோர், பைங்குடர் மூளை யொடும் புதிதுண்டு, பைங்குடர் மூளை யொடும் புதிதுண்டு, பசுந்தடி சுவை காணாம், பசுந்தடி சுவை காணாம். சேன பந்தரின் அலகை திரள் பல, சேன பந்தரின் அலகை திரள் பல, குரவை பிணைந்தாட, குரவை பிணைத்தாட. திசையின் தலைவர்கள் பொறு நான்கெய்தினர், திசையின் தலைவர்கள் பொருணாங்கெய்த சிறுநானொளி செய்யா சிறுநானொளி செய்யா. கூனல் சிலையின் நெடுங்கனை தொட்டவள் கூனல் சிலையின் நெடுங்கனை தொட்டவள் கொட்டுக சப்பாணி. கூனல் சிலையின் நெடுங்கனை தொட்டவள் கொட்டுக சப்பாணி. குடைநிழலில் புவி மகளை வளர்த்தவள் குடை நிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி. குடைநிழலில் புவி மகளை வளர்த்தவள் கொட்டுக சப்பாணி கொட்டுக சப்பாணி கொட்டுக சப்பாணி.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்வது மதுரையம்பதியின் புராண வரலாறு குறித்த செய்திகளாகும். கிருத்தயுகத்தில் ஒரு சமயம் இந்திரன் தனது தேவசபையில் ஆடல் பாடல்களில் மகிழ்ந்து நிலை மறந்து இருந்தபோது அங்கு வந்த அவனது குருவான வியாழ பகவானை எழுந்து வணங்காது வாளாவிருந்தான். கோபம் கொண்ட குருவும் தேவலோகம் விட்டுச் சென்றார். இதன் பின் இந்திரனின் செல்வம் குறைந்து அமராவதி பொலிவிழந்தது. தனது குருவை அவமதித்ததால் வந்த தீதென உணர்ந்த அமரர்கோன் அவரை பல இடங்களிலும் தேடி அலைந்து இறுதியில் பிரம்மலோகம் அடைந்து நான்முகனை வணங்கி நடந்ததை கூறினான். நான்முகனும் உனது குருவை தேடிக் காணும் வரை அறிவு மற்றும் ஒழுக்கத்தில் சிறந்த மூன்று தலைகளை உடைய திரிசிரஸ் என்பவரை குருவாக கொள்வாயாக என கூறினார். தேவர் தலைவனை தண்டிக்கும் பொருட்டே நான்முகன் திரிசிரஸை குருவாக்கிக் கொள்ளும்படி கூறியதை அறியாத தேவேந்திரன் அவனிடம் சென்று குருவாக இருந்து ஒரு வேள்வியை நடத்தி கொடுக்கும்படி வேண்டினான். திரிசிரசும் வேள்வியை தொடங்கி தேவர்கட்கு ஆக்கம் பெருகுக என்று வெளியில் கூறியும் அசுரர் யாவரும் உய்யும் திறம் பெறுக என்று மனதுள் நினைத்தும் வேள்வியை நடத்தி கொண்டிருந்தான். இதனை தமது ஞான திருஷ்டியால் அறிந்த இந்திரன் திரிசிரசின் தலைகளை கொய்து அவனை கொன்றான். இதனால் ஏற்பட்ட பிரம்மகத்தி பாவத்தை தேவர்கள் மண்ணுக்கு உவராகவும் மரத்துக்கு பிசினாகவும் நீருக்கு நுரையாகவும் மங்கையருக்கு பூப்பாகவும் பங்கிட்டு கொடுத்து இந்திரனை இப்பாவத்திலிருந்து காத்தனர்.
திரிசரசின் தந்தையான துவஷ்டா தனது மகன் இந்திரனால் கொல்லப்பட்டதை அறிந்து அவனை பழிவாங்க ஒரு வேள்வி செய்து விருத்தாசுரனை தோற்றுவித்தார். அவனிடம் தோற்றோடிய இந்திரன் நான்முகன் ஆலோசனைப்படி ததிசி என்னும் முனிவரின் முதுகெலும்பை வஜ்ராயுதமாக பெற்று மீண்டும் விருத்திரனுடன் போர் புரிய வந்தான். அப்போது விருத்திரன் இந்திரனிடமிருந்து தப்பித்து கடலில் புகுந்து தவம் புரியலானான். அவனை தேடி வந்த இந்திரன் கடலில் அகத்தியரின் உதவியால் அவனை கண்டுபிடித்துக் கொன்றான். நிராயுத பாணியாக தவம் புரிந்து கொண்டிருந்த ஒருவனை கொன்ற தோஷத்தினால் இந்திரன் அமைதியிழந்து அமராவதியை விட்டு இப்பூவுலகில் வந்து பல புண்ணிய கஷேத்திரங்களை தரிசித்தும் புனித நீராடியும் தனது பாவத்தை தொலைக்க முயன்றான். அவன் ஒருமுறை பாண்டிய நாட்டில் உள்ள ஒரு கடம்ப வனத்தை கடக்கும் பொழுது திடீரென தனது பாவம் விலகி தனது மன அழுத்தம் குறைந்தது போல் உணர்ந்தான். உடனே அவ்விடத்தில் தனது வீரர்களுடன் தேடிய போது ஒரு சுனை அருகே கடம்ப மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கம் இருப்பதை கண்டறிந்தான். தனது பாவம் தொலைய இந்த லிங்க திருமேனியே காரணம் என்பதனை உணர்ந்து அந்த லிங்கத்திற்கு ஒரு விமானம் எழுப்பினான். அந்த லிங்க திருமேனியே இன்று மதுரை கோவிலில் உள்ளதாக அறியப்படுகிறது. மேலும் இந்நிகழ்வு குறித்த செய்திகள் நாளையும் தொடரும். கூடல் மாநகரின் புராண வரலாற்றுகளையும் சப்பாணி பருவத்தின் ஆறாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.